எல்லாருக்கும் வணக்கம். இமயமலைன்னு சொன்னாலே நமக்கு ஞாபகம் வர்றது பனி, அமைதி, ஆன்மீகம். ஆனா அங்க காலத்தையே ஜெயிச்சு இன்னும் வாழ்ந்துட்டு இருக்கிற சித்தர்களை பத்தின கதைகள் உங்களுக்கு தெரியுமா? இதெல்லாம் வெறும் கட்டுக்கதையா, இல்ல இதுக்கு பின்னாடி ஏதாவது உண்மை இருக்கா? வாங்க, இன்னைக்கு இத பத்தி தான் ஆழமா பார்க்க போறோம்.
ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க, ஒரு மனுஷன் நானூறு வருஷம் வாழ முடியுமா? கேட்கவே ஆச்சரியமா இருக்குல்ல? நம்ம சராசரி ஆயுளை விட நாலு மடங்கு அதிகம். இது ஏதோ சினிமா கதை மாதிரி தோணலாம், ஆனா நம்ம வரலாறுலையும் ஆன்மீகத்திலையும் இதுக்கு சாத்தியம் இருக்குன்னு சொல்றாங்க. எது உண்மை எது பொய்ன்னு நாம பிரிச்சு பார்க்க வேண்டாமா?
பல நூறு வருஷமா இமயமலையோட அந்த அமைதியான பனி மூடுன இடங்கள்ல காலத்தையே நிறுத்திட்டதா சொல்லப்படுற சித்தர்களை பத்தி கதை கதையா பேசிட்டு இருக்காங்க. இன்னைக்கு நாம அப்படிப்பட்ட ரெண்டு மர்மமான சித்தர்களை பத்தி தான் பார்க்க போறோம். அவங்கள பத்தின ரகசியங்களை கொஞ்சம் வெளிச்சத்துக்கு கொண்டு வர முயற்சி பண்ணலாம் வாங்க.
சரி, நம்மளோட இந்த தேடல் ரெண்டு வழியில போக போகுது. முதல்ல சரித்திரத்துல பதிவான நேரடி சாட்சியங்கள் இருக்கிற தேவராகா பாபாவை பத்தி பார்க்க போறோம். ரெண்டாவதா ஆன்மீக அனுபவங்களையும் நம்பிக்கையும் மட்டுமே ஆதாரமா கொண்ட மகாவதார் பாபாஜியோட மர்மமான உலகத்துக்குள்ள போக போறோம்.
சரி, முதல்ல சரித்திர பக்கங்கள்லேருந்தே ஆரம்பிக்கலாம். தேவராகா பாபா இவரு வெறும் கதைகள்ல வர்ற ஒரு கேரக்டர் கிடையாது. அவரை நேரடியாவே சந்திச்சவங்களோட வாக்குமூலங்கள், சரித்திர பதிவுகள்னு ரொம்பவே வலுவான ஆதாரங்கள் இவரை பத்தி சொல்லுது.
தேவராகா பாபாவோட கதைக்கு இவ்ளோ நம்பகத்தன்மை வர காரணம் என்ன தெரியுமா? அவரை சந்திச்சவங்களோட லிஸ்ட் தான். அவங்க யாரும் சாதாரண ஆட்கள் இல்ல. நம்ம நாட்டோட முதல் குடியரசுத் தலைவர் டாக்டர் ராஜேந்திர பிரசாத்ல இருந்து ஜவஹர்லால் நேரு, இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தின்னு வரிசையா நம்ம நாட்டோட பெரிய பெரிய தலைவர்கள் எல்லாரும் அவர்கிட்ட ஆன்மீக வழிகாட்டுதல் கேட்டிருக்காங்க.
இதுல டாக்டர் ராஜேந்திர பிரசாத் சொன்ன ஒரு விஷயம் தேவராகா பாபாவோட வயசை பத்தின நம்மளோட யூகத்தையே மாத்தி போடுது. அவர் என்ன சொன்னாருன்னா, என் முன்னோர்கள் நூத்தி ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடியே இதே சித்தரை சந்திச்சிருக்காங்கன்னு. யோசிச்சு பாருங்க, இது ஒரே ஒருத்தரோட அனுபவம் இல்ல, ஒரு குடும்பத்தோட பல தலைமுறைகளோட சாட்சியம். இத வச்சுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல அவர் மகாசமாதி அடையும் போது அவரோட வயசு சுமார் இருநூத்தி ஐம்பதுல இருந்து ஐநூறு வருஷம் வரைக்கும் இருக்கலாம்னு கணிக்கிறாங்க. அப்போ ஒரு மனுஷன் பல நூறு வருஷம் வாழ முடியுங்கிற நம்மளோட முதல் கேள்விக்கு இது ஒரு பெரிய சாத்தியத்தை காட்டுது இல்லையா?
ஓகே, தேவராகா பாபாவோட கதைக்கு சரித்திர ஆதாரங்கள் ரொம்பவே வலுவாயிருக்கு. ஆனா ஆதாரங்கிறது எப்பவுமே ஆவணங்களா இருக்கணுமா? சில சமயம் அது தனிப்பட்ட ரொம்ப ஆழமான ஆன்மீக அனுபவங்களா கூட இருக்கலாம் இல்லையா? இப்போ நாம சரித்திரத்தோட எல்லையை தாண்டி நம்பிக்கையோட உலகத்துக்குள்ள போக போறோம்.
இப்போ நம்ம பார்க்க போறது மகாவதார் பாபாஜி. இவரோட உலகம் ரொம்பவே மர்மமானது. ஏன்னா இவரை பத்தின கதைகளுக்கான ஆதாரம்ங்கிறது முற்றிலும் வேற ஒரு தளத்துல இருக்கு. மகாவதார் பாபாஜி இன்னிக்கும் இமயமலையில ஒரு சூட்சும உடல்ல, அதாவது நம்ம கண்ணுக்கு தெரியாத ஒரு உடல்ல வாழ்ந்துட்டு வர்றதா நம்பப்படுது. அதனாலதான் அவர் பொதுவா யார் கண்ணுக்கும் தெரியறதில்ல. ரொம்பவே அரிதான ஒரு விஷயம் அது.
இவரை பத்தின பதிவுகள் பத்தொன்பதாம் நூற்றாண்டிலிருந்தே ஆரம்பிக்குது. பரமஹம்ச யோகானந்தரோட ஒரு யோகியின் சுயசரிதை புக்கை படிச்சிருந்தீங்கன்னா தெரியும். அதுல ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஒண்ணுல லஹிரி மகாசயர் எப்படி பாபாஜியை சந்திச்சாருன்னு தெளிவா பதிவு செய்யப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்ல, இன்னைக்கு வரைக்கும் கூட பத்ரிநாத், கௌரிசங்கர் பீடம் மாதிரியான புண்ணிய ஸ்தலங்கள்ல ஆன்மீக பாதையில இருக்கிறவங்க அவரை பார்த்ததா சொல்றாங்க.
ஆனா இங்க ஒரு முக்கியமான விஷயத்தை நாம புரிஞ்சுக்கணும். இந்த அனுபவங்கள் எல்லாமே சயின்ஸ் படியோ இல்ல சரித்திர பதிவுகள் படியோ நிரூபிக்கப்பட்ட ஆதாரங்கள் கிடையாது. இது முழுக்க முழுக்க ரொம்ப ஆழமான தனிப்பட்ட ஆன்மீக அனுபவங்கள். இதை நம்புறதும் நம்பாததும் அவங்க அவங்க பார்வையை பொறுத்தது.
சரி, நாம சரித்திரத்தையும் பார்த்துட்டோம், ஆன்மீகத்தையும் பார்த்துட்டோம். இப்போ சயின்ஸ் பக்கம் வருவோம். அறிவியல் பார்வையில இவ்ளோ வருஷம் ஒரு மனுஷன் உயிர் வாழ்றது சாத்தியமா? இதுக்கு ஏதாவது விளக்கங்கள் இருக்கா?
யோக மரபுகள்ல இந்த மாதிரி ஒரு நீண்ட ஆயுள் எப்படி சாத்தியம்னு சொல்றாங்க? இதுக்கு பின்னாடி இருக்கிற ரகசியம்தான் என்ன?
அதுல முதல் விஷயம் காயக்கல்பம். இது நம்ம உடலை ரீசார்ஜ் பண்ற ஒரு டெக்னிக்னு வச்சுக்கோங்களேன். சித்த மருத்துவம் என்ன சொல்லுதுன்னா, சில மூலிகைகளையும் பயிற்சிகளையும் வச்சு நம்ம உடம்புல இருக்கிற செல்கள் சீக்கிரமா வயசாகிறத தடுக்க முடியுமா? கிட்டத்தட்ட நம்ம வயச பின்னோக்கி தள்ளுற மாதிரி.
ரெண்டாவது முக்கியமான விஷயம் வாசி யோகம். இது வேற ஒண்ணும் இல்ல, நம்ம மூச்சு காற்றையே ஒரு கருவியா பயன்படுத்துறது. எப்படி ஒரு வண்டியோட வேகத்தை நம்ம ஆக்சிலரேட்டர்ல கண்ட்ரோல் பண்றோமோ அதே மாதிரி இந்த மூச்சு பயிற்சி மூலமா நம்ம உயிராற்றலை கட்டுப்படுத்தி உடம்பு வயசாகிற வேகத்தை ரொம்பவே குறைக்க முடியும்னு நம்புறாங்க.
சரி, இப்போ நாம பார்த்த எல்லாத்தையும் வச்சு ஒரு முடிவுக்கு வருவோம் வாங்க.
இந்த ரெண்டு கேஸையும் ஒப்பிட்டு பார்த்தா நமக்கு ஒரு விஷயம் தெளிவா புரியும். தேவ்ரஹா பாபாவோட நீண்ட ஆயுளுக்கு சரித்திரபூர்வமான கண்ணால பார்த்த சாட்சிகள் இருக்கு. ஆனா மகாவதார் பாபாஜி இன்னிக்கும் உயிரோட இருக்காருன்னு சொல்றது முழுக்க முழுக்க ஆன்மீக நம்பிக்கையையும் தனிப்பட்ட அனுபவங்களையும் மட்டுமே சார்ந்திருக்கு. ஒருவேளை இந்த விஷயங்களை பத்தி நீங்க இன்னும் ஆழமா தெரிஞ்சுக்க ஆசைப்பட்டீங்கன்னா யோகதா சத்சங்க சொசைட்டி ஆஃப் இந்தியா மாதிரியான அதிகாரப்பூர்வமான அமைப்புகளோட வெப்சைட்ல போய் பார்க்கலாம். கடைசியா நான் உங்ககிட்ட ஒரு கேள்வியோட முடிக்கிறேன். சயின்ஸ் மூலமா நிரூபிக்கிற விஷயங்கள் மட்டும்தான் உண்மையா? நம்மால பார்க்க முடியாத, அளக்க முடியாத விஷயங்கள் இந்த உலகத்துல இல்லவே இல்லைன்னு சொல்லிட முடியுமா? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு யோசிச்சு பாருங்க. நன்றி.